எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலே தேடிக்கொண்டிருக்கின்றோம் நம்மை நாமே. புது நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஷேர் பண்ணுங்க நம்முடைய வீடியோவை. இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ் மனதில் ஏற்படுத்தும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய கமெண்ட்களை கண்டிப்பாக கருத்துக்களை தெரிவிக்கலாம் நண்பர்களே. நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியையும் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். அடுத்தவர் விரும்பியபடிதான் வாழ வேண்டும் என்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவர் விருப்பத்திற்கு நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். சிலரிடம் முன்பே பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வது மேலானது. நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய்யென தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். உன் மதிப்பு தெரியாதவர்கள் இடத்தில் உன் உழைப்பு அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்க மாட்டீர்கள். உன் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். நீங்கள் ஒருவர் அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றி அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிக சிறந்த பதிலடி. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களே தான் இருப்பார்கள். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லி கொண்டிருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான்.
ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே. அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனை தான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவதில்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்க. இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். விலகி போகிற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு மலைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுத்தால் கேவலம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.